ambedkar எங்கே பிறந்தாரு அப்படின்னா, ambedkar பிரிட்டானிய இந்தியாவில் மாவ் அப்படிங்கிற இடத்துல, அது இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா மத்திய பிரதேசம் அம்பாவாதே அப்படிங்கிற கிராமத்தில் 1891 ஏப்ரல் 14 அன்று ராம்ஜி மாலோஜி சக்பால் பீமாபாய் ஆகியோருடைய 14வது குழந்தையாக பிறந்தார். அம்பேத்கரின் குடும்ப பின்னணி தற்போதைய மகாராஷ்டிர மாநிலத்தோட ரத்னகிரி மாவட்டத்தில் அம்பேவாதே வட்டத்தைச் சேர்ந்த மராத்தியர் குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்க. ராம்ஜி சக்பால் இராணுவ பள்ளி ஒன்றின் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். இவர் சுபேதார் மேஜர் அப்படிங்கிற தகுதி பெற்றவர். மகர் அப்படிங்கிற தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த பீமாராவ் ராம்ஜி சின்ன வயசுலேயே பல்வேறு துன்பங்களை அனுபவித்தவர். dr ambedkar தனது இளம் வயதில் ஒரு முறை மாட்டு வண்டியில அவங்க சகோதரரோட பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது இவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறத அந்த வண்டிக்காரன் அவன் தெரிந்துக்கிட்டான். உடனே மாட்டை அவிழ்த்து விட்டு இந்த சின்ன பசங்களை குப்பையை கொட்டுவது போல அப்படியே வண்டியை கவிழ்த்து கொட்டிய கொடுமை நிகழ்ந்திருக்குது. 1900 ஆண்டுல சாதாராவில் உள்ள ஒரு பள்ளியில தனது தொடக்க கல்வியை முடித்த இந்த ambedkar உயர்நிலை பள்ளியில சேர்ந்து கல்வி கற்க ஆரம்பித்தார். அங்கு தாழ்த்தப்பட்ட மாணவர்களிடையே அமர்த்தப்பட்டார். மற்ற மாணவர்களுடைய பேசுறதுக்கோ விளையாடுறதுக்கோ இவங்களுக்கு அனுமதி கிடையாது. அவர்களுடைய அந்த குறிப்பேடுகளையும் புத்தகங்களையும் தொடக்கூட விட மாட்டாங்க. கேள்விகள் கேட்கதும் கண்டிப்பாக முடியவே முடியாது. தண்ணீர் வேணும்னா பிறர் ஊற்றி தான் இவங்க அப்படியே குடிக்கணும். உட்காருவதற்கு இந்த மாணவர்கள் ஒரு கோணிப்பையை தங்களோட வீட்டிலேருந்தே கொண்டு வரணும். வடமொழி கற்கவும் தடை இருந்தது. இந்த கொடுமைகள்லாம் கண்ட அம்பேத்கருடைய அந்த பிஞ்சு மனம் அப்பயே அவ்வளோ துடிதுடித்தது. பீமாராவ் ராம்ஜி அம்பேவாதேகர் அப்படிங்கிறது அம்பேத்கருடைய இயற்பெயர். அம்பேவாதேகர் அப்படிங்கிறது இவரது சொந்த ஊரின் நினைவாக வழங்கப்படும் குடும்ப பெயர். இவர் மீது அன்பும் அக்கறையும் கொண்ட பிராமண ஆசிரியரான மகாதேவ ambedkar இவருடைய குடும்ப பெயரான அம்பேவா மேகர் அப்படிங்கிறத மாற்றி தனது குடும்ப பெயரான ambedkar அப்படிங்கிறத இவருடைய பெயர்ல சேர்த்திருக்கிறார். இது ஒரு சாராரின் கருத்து. ஆனால் இந்த கருத்து முற்றிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. ஏனெனில் இந்தியாவில் எந்த ஒரு பிராமணருக்கும் இத்தகைய குடும்ப பெயர் இல்லை அப்படின்ற கருத்தும் மிக வலுவாக உச்சரிக்கப்படுகிறது. மேலும் இது தங்களுடைய சமூகத்திற்கு பெருமையை சேர்த்துக்கொள்ள அவர்கள் செய்து கொண்ட ஒரு போலி இடைச்செருகல் அப்படிங்கிறது பலருடைய வாதமாக இருக்குது. ஒருவேளை இது நடந்திருக்குமானால் அதை நம்ம பாராட்டியே ஆகணும். இவர் அம்பவாடே அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்ததால இவரை அம்பவாதேகர் அப்படின்னு முதல்ல அழைத்தனர். பின்னர் அதுவே ambedkar என்றானது அப்படின்னு ஒரு சாரார் பதிவு பண்றாங்க. 1904ஆம் ஆண்டு இவரது குடும்பம் மும்பைக்கு போனது. அங்கு எல்பின்ஸ்டன் அப்படிங்கிற உயர்நிலைப் பள்ளியில சேர்ந்து தனது கல்வியை தொடர்ந்திருக்கிறார் இந்த ambedkar. குடும்பத்தில் மிகவும் வறுமையான சூழல். அந்த நிலையிலையும் கல்வியை விடாமல் மெட்ரிகுலேஷன் தேர்வில் இவர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார். இவரது குடும்பமே அம்பேத்கரின் கல்வியில ரொம்ப ஆர்வம் காட்டியிருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு நல்லா படிக்கக்கூடிய ஒரு மாணவர் அவர்.
மெட்ரிகுலேஷன் தேர்வில் முடிந்ததும் அம்பேத்கருக்கும் 9 வயதான ராமாபாய் அப்படிங்கிற பெண்ணுக்கும் திருமணம் நடைபெற்றது. அப்பெல்லாம் அந்த பாலியல் திருமணம் இந்தியாவில் நடைமுறையில் இருந்த காலகட்டம். கல்லூரியில் சேர்ந்து கல்வியை தொடர விரும்பிய அம்பேத்கருக்கு பரோடா மன்னர் உதவி பண்ணிருக்கிறாரு. சாதி கொடுமை கல்லூரியிலையும் தொடர்ச்சியாக இவருக்கு நிகழ்த்தப்பட்டு கொண்டே வந்திருக்கிறது. ஆயினும் பேராசிரியர் முல்லர் அப்படிங்கிறவருடைய அன்பு, அவருடைய அனுதாபத்தோட நிறைய புத்தகங்கள், உணவு மற்றும் உடைகள் அதெல்லாம் அவர் கொடுத்து இவருக்கு பராமரித்து வந்திருக்கிறார். இவரோட உதவியால அம்பேத்கர் நல்லா படித்து இளங்கலை பட்டதாரியாக மாறியிருக்கிறார். படிப்பு முடிந்ததும் குடும்ப சுமையை ஏற்பதற்காக கொஞ்ச காலம் பரோடா மன்னரின் அரண்மனையில படைகளுக்கு தலைவராக லெப்டினன்ட் அப்படிங்கிற பதவியில வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். அங்கும் நிலவிய சாதி வேற்றுமையால மனம் நொந்து போய் இவர் மும்பைக்கே மறுபடியும் திரும்பியிருக்கிறார். பின்னர் மும்பைக்கு வந்த பரோடா மன்னரை நேரில் சந்தித்து தான் வேலைக்கு ஏன் வரலை அப்படிங்கிற தன்னுடைய இயலாத சூழ்நிலையை அவர் சொன்னார். மிகச்சிறந்த கல்வியாளரான அம்பேத்கர் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முதுகலை பயில்வதற்காக ஏற்பாடு அந்த பரோடா மன்னர் செய்தார். தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் உயர்கல்வி பயின்றவர் அப்படிங்கிற பெருமையும் இவர் பெற்றார். 1913ஆம் ஆண்டு ஜூன் 4ஆம் நாள் அம்பேத்கர் அமெரிக்கா போனார். உயர்கல்வி பெறுவதற்காக அமெரிக்கா சென்ற முதல் இந்தியர் அப்படிங்கிற பெருமையையும் இவர் பெற்றார். கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து பொருளாதாரம், அரசியல், தத்துவம் மற்றும் சமூகவியல் ஆகியவற்றை இவர் படித்தார். அங்கு 1915 பண்டைய இந்தியாவின் வாணிகம் அப்படிங்கிற ஆய்வுக்கு முதுகலை பட்டம் இவர் பெற்றார். இந்தியாவுடைய சாதிகள் அப்படிங்கிற தலைப்பில் கருத்தாளமிக்க ஒரு கட்டுரையையும் இவர் எழுதினார். பின்னர் இந்திய தேசிய பங்கு விகிதம் ஒரு வரலாற்று பகுப்பாய்வு அப்படிங்கிற தலைப்புல பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு ஆய்வு கட்டுரையையும் அம்பேத்கர் வெளியிட்டார். இந்த ஆய்வுக்கு கொலம்பியா பல்கலைக்கழகம் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியது. இந்த கட்டுரை ஆங்கிலத்தில் இந்தியாவில் மாகாண நிதி வளர்ச்சி அப்படிங்கிற தலைப்பில் நூலாக வெளியிடப்பட்டது. இன்று இந்தியாவில் நிதிநிலை அறிக்கை வெளியிடும் பொழுது ஒவ்வொருவரும் புரட்டி பார்க்கும் உயர்ந்த நூலாக இந்த நூல் உள்ளது. மேலும் அம்பேத்கர் பிரித்தானிய இந்தியாவில் அரசு நிதியை பரவலாக்குதல் ஆய்வுரைக்கு 1921 முது அறிவியல் பட்டத்தையும் பெற்றிருக்கிறார். ரூபாயின் பிரச்சனை அப்படிங்கிற ஆய்வுரைக்கு 1923 TSC பட்டத்தையும் இவர் பெற்றிருக்கிறார். பிரித்தானிய ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான போராட்டத்தில் முனைவர் அம்பேத்கர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். அதே நேரத்தில் சமுதாய அமைப்பிலையும் பொருளாதாரத்திலையும் ஒடுக்கப்பட்டவர் கையில் அதிகாரம் கிடைக்கணும் அப்படின்னு அவர் போராடினார். 1930 லண்டனில் நடைபெற்ற வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இவர் போகும் பொழுது, என் மக்களுக்கு என்ன நியாயமாக கிடைக்க வேண்டுமோ அதற்காக நான் போராடுவேன், அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கையை நான் முழு மனதோட ஆதரிப்பேன் அப்படின்னு இவர் கூறிட்டு போனார். இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் குறித்த பிரச்சனை ரொம்ப முக்கியமாக விவாதிக்கப்பட்டது.
தாழ்த்தப்பட்டோருக்கு தனி வாக்குரிமையும் விகிதாச்சார பிரதிநிதித்துவ வழங்கப்படணும் அப்படின்னு முனைவர் அம்பேத்கர் அவர்கள் வலியுறுத்தினார். இதன் விளைவா ஒரு தொகுதியில பொது வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கும், அதே தொகுதியில தாழ்த்தப்பட்ட சமூக வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கு அளிக்கும் இரட்டை வாக்குரிமை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டது. மகாத்மா காந்திஜி இதனை எதிர்த்தார். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தனி தொகுதிகள் ஒதுக்கப்படக்கூடாது அப்படின்னு வலியுறுத்தி காந்திஜி உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார். அதோட விளைவா செப்டம்பர் 24, 1932 காந்திஜிக்கும் முனைவர் அம்பேத்கருக்கும் இடையே பூனா ஒப்பந்தம் ஏற்பட்டது. இதன்படி தாழ்த்தப்பட்டவருக்கு தனி வாக்குரிமை அப்படிங்கிறதுக்கு பதிலாக பொது வாக்கெடுப்புல தனி தொகுதி ஒதுக்கீடுகள் ஒத்துக்கொள்ளப்பட்டது. வர்ணாசிரம தர்மத்திலிருந்து தோன்றிய சாதிய அமைப்பையும் தீண்டாமை கொடுமைகளையும் எதிர்த்து முனைவர் அம்பேத்கர் ரொம்ப தீவிரமா போராடினார். இறுதியில 1956 தமது ஆதரவாளர்களுடைய புத்த மதத்தில் இவர் இணைந்தார். இந்திய விடுதலைக்கு பின்னர் நாட்டின் முதலாவது சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசனத்தின் தலைமை சிற்பியாகவும் இவர் செயல்பட்டார். இவரது தலைமையில் இந்திய அரசியல் சட்டம் இயற்றப்பட்டது. அதன் ஒரு பகுதியான இந்து சட்ட தொகுப்பு மசோதாவிற்கு நாடாளுமன்றத்தில் சட்டமாக்க ஆதரவு கிடைக்காததையும் எதிர்த்து தனது சட்ட அமைச்சர் பதவியையும் துச்சமென இவர் தூக்கி எறிந்தார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னான காங்கிரஸ் அதிக இடங்கள் பெற்றமையினால 1952 அந்த சட்டம் நிறைவேறியது. சமூக நீதி போராளி முனைவர் அம்பேத்கர் 1956 டிசம்பர் 6 அன்று காலமானார். இந்த அம்பேத்கர் தீண்டாமைக்கு எதிராக போராடிய போராட்டங்கள். புனே உடன்படிக்கை. தாழ்த்தப்பட்டவர்களிடம் அம்பேத்கருக்கு இருந்த ஆதரவாலும் செல்வாக்காலும் பிரித்தானிய அரசால் இவர் 1931 ஆண்டு லண்டனில் நடைபெற்ற இரண்டாம் வட்டமேசை மாநாட்டுக்கு அழைக்கப்பட்டார். அம்பேத்கர் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தனி வாக்காளர் தொகுதி வேணும் அப்படின்னு கோரியதை காந்தி கடுமையாக எதிர்த்தார். இந்த கோரிக்கைக்கு இந்து சமூகம் ரெண்டாக குழுக்களாக பிரிந்து விடும் அப்படின்னு அவர் அஞ்சி இருக்கக்கூடும். பிரித்தானியர்கள் அம்பேத்கருடைய கோரிக்கையை ஏற்று தாழ்த்தப்பட்டவர்களுக்கு என்று தனி தொகுதி ஒதுக்கினர். ஆனால் அதை எதிர்த்து காந்தி உண்ணாவிரதம் மேற்கொண்டு கைதானார். அவர் புனேவில் உள்ள ஏர்வாடா மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த உண்ணாவிரதத்தால் நாட்டில் குழப்பம் ஏற்பட்டுச்சு. மதன் மோகன் மால்வியா, பால்வான்கர் பாலோ போன்ற தலைவர்கள் அம்பேத்கருடைய பேச்சுவார்த்தை நடத்தினர். தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிராக பெரும் வன்முறை ஏற்படலாம் அப்படின்னு கூறப்பட்டதால அம்பேத்கர் காந்தியோட உடன்படிக்கை செய்து கொண்டார். இதன் தொடர்ச்சியாக காந்தி தன் உண்ணாவிரதத்தை முடித்துக் கொண்டார். அம்பேத்கர் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தனி தொகுதி வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை கைவிட்டார். இது புனே உடன்படிக்கை அப்படின்னு அழைக்கப்படுது. ரொம்ப முக்கியமான வரலாற்று நிகழ்வு இது. அம்பேத்கரின் புகழ்பெற்ற குற்றச்சாட்டு, காந்தியை துறவி என்றோ மகாத்மா என்றோ அழைக்காதீர்கள், அவர் ஒரு சந்தர்ப்பவாத அரசியல்வாதி, காலத்திற்கு ஏற்ப இவர் குணம் மாறும், ஆதரவும் மாறும். ஆனால் இந்து மதத்தின் ஒரு அடிமைகளாக தாழ்த்தப்பட்டவர்கள் காலம் முழுவதும் நீடிக்க வேண்டும் என்ற ஆசை மட்டும் இவருக்கு மாறாது அப்படின்னு இவர் காந்தி மேல ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். பூனா உண்ணாவிரதத்தில் தன்னை நெருக்குதலுக்கு உள்ளாகி உடன்பட வைத்த போது காந்தியின் முகத்துக்கு நேரே அம்பேத்கர் இப்படி சொன்னார். காந்திஜி, உண்ணாவிரதம் ஒரு பலமான ஆயுதம்தான், ஆனால் அதை அடிக்கடி நீங்கள் கையில் எடுக்க வேண்டாம், ஆயுதமும் மழுங்கிவிடும், நீங்களும் இருக்க மாட்டீர்கள், இந்த தேசத்துக்கு நீங்கள் தேவைப்படலான்னு இவர் முகத்துக்கு நேராக இவர் பேசிட்டு வந்துட்டார். இந்தியா விடுதலை அடைந்ததுக்கு அப்புறம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் அரசியல் நிர்ணய சபை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட அம்பேத்கரை காங்கிரஸ் அரசு சட்ட அமைச்சராக பதவியேற்றுக் கொள்ளும்படி அழைத்தது. அம்பேத்கர் அதை ஏற்று விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சரானார். ஆகஸ்ட் 29 அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கும் ஆணையத்திற்கு தலைவரானார். அம்பேத்கரால் முன்மொழியப்பட்ட இந்திய அரசியலமைப்பு மிகச்சிறந்த சமூக ஆவணம் என்று வரலாற்று ஆய்வாளர்களும் இந்திய அரசியலமைப்பை நன்கு அறிந்தவருமான கிரான்வில்லா ஆஸ்டின் கூறுகிறார். அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு குடிமக்களின் உரிமைகளுக்கு பல வகைகளில் பாதுகாப்பு வழங்கியது. அரசியலமைப்பு 1949 நவம்பர் 26 அன்று மக்களவையில் ஏற்கப்பட்டது. இந்து நெறியியல் சட்டத்தை கொண்டு வருவதில் நேருவோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடால 1951ஆம் ஆண்டு இவர் தன் பதவியை துறந்தார். பின் நாட்களில் இந்திய அரசியலமைப்பை கொளுத்துவேன் என்றும் மாநிலங்களவையில் பேசினார். இது தொடர்பாக ஆதாரங்களும் வெளியிடப்பட்டிருக்கிறது. ரிசர்வ் வங்கி உருவாக்கத்தில் அம்பேத்கருடைய மாபெரும் பங்கு இருந்தது. கில்டன் யங் ஆணையத்திடம் அம்பேத்கர் கூறிய கருத்துக்களோட அடிப்படையிலேயே 1934ஆம் ஆண்டு இந்திய ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்டது. அம்பேத்கர் அவர்கள் நிறைய மக்களுடன் பௌத்த சமயத்திற்கு ஏன் மாறினார்? அம்பேத்கரால் பழங்கால இந்தியாவை பற்றியும் மானுடவியலை பற்றியும் செய்த ஆராய்ச்சியின் மூலம் மகர் மக்கள் பௌத்த சமயத்தை சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் பௌத்த பழக்கங்களை விட மறுத்ததால் கிராமத்தை விட்டு வெளியே தீண்ட தகாதவர்கள் போல வாழ வற்புறுத்தப்பட்டார்கள் அப்படின்னு கருதினார். இதனால தான் அவர்கள் தீண்ட தகாதவர்களாக ஆனார்கள் அப்படின்னு கருத்து அவருக்கு வந்தது. இதை பற்றி யார் சூத்திரர்கள் அப்படிங்கிற புத்தகத்தையும் எழுதினார். பௌத்த சமயத்தை பற்றி நன்கு படித்த அம்பேத்கர் 1950 பௌத்த சமயத்தின் மீது தன் கவனத்தை முழுவதும் திருப்பினார். இலங்கையில் நடைபெற்ற பௌத்த துறவிகள் மற்றும் அறிஞர்களின் கருத்தரங்களை கலந்து கொண்டார். பூனேக்கு அருகில புதிய பௌத்த விகாரை அர்ப்பணித்த பின் பௌத்தத்தை பற்றி புத்தகம் எழுதி கொண்டுள்ளதாகவும் விரைவில் அது நிறைவடையும் அப்படின்னு கூறினார். அதிகாரப்பூர்வமாக பௌத்த சமயத்திற்கு திரும்புவது பற்றி திட்டமிட்டு கொண்டிருந்தார். 1954ஆம் ஆண்டு இருமுறை பர்மாவிற்கு ஒரு பயணத்தை மேற்கொண்டார். ரெண்டாவது முறை மூன்றாவது உலக பௌத்த சமய மாநாடு ரங்கூனில் நடைபெற்றது. அதற்கு இவர் கலந்து கொள்ள சென்றார். 1955ஆம் ஆண்டு பாரதிய பௌத்த மகாசபாவை இவர் தோற்றுவித்தார். 1956ஆம் ஆண்டு புத்தரும் அவரின் தர்மமும் அப்படிங்கிற புத்தகத்தையும் அவர் எழுதினார். இவருடைய மறைவுக்கு பின் அந்த புத்தகம் வெளியிடப்பட்டது. இலங்கை பௌத்த துறவி ஹம்மல்வா சதாடிஸ்வாவை கலந்த பின் 1956 அக்டோபர் 14 அன்று நாக்பூரில் உள்ள தீக்ஷா பூமியில அதிகாரப்பூர்வமாக விழா எடுத்து பௌத்த சமயத்திற்கு இவர் மாறினார். இவரோட இவரது ஆதரவாளர்களும் ஏறக்குறைய 5 லட்சம் பேரும் பௌத்த சமயத்திற்கு மாறினார்கள். அதன் பின் இவர் காட்மாண்டுவில் நடைபெற்ற 4வது உலக பௌத்த கருத்தரங்கிற்கு சென்றார். இவரின் புத்தர் அல்லது காரல் மார்க்ஸ் என்ற புத்தகம் நிறைவு பெறாமலேயே உள்ளது. 1948 அம்பேத்கர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். இதற்காக உட்கொண்ட மருந்துகளாலும் கண் பார்வை குறைந்ததாலும் 1954 ஜூன் மாதம் முதல் அக்டோபர் வரை படுக்கையில் இவர் இருக்க வேண்டிய சூழல் வந்தது. இவரின் உடல்நலம் அதிகரித்த கசப்பூட்டும் அரசியல் நிகழ்வுகளாலும் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. 1955ஆம் ஆண்டு இவரது உடல்நலம் மேலும் மோசமடைந்தது. புத்தரும் அவரின் தம்மாவும் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதிய 3 நாட்களுக்கு பிறகு 1956 டிசம்பர் 6 டில்லியில் உள்ள இவரது வீட்டில் தூக்கத்திலேயே அவர் உயிர் பிரிந்தது. பௌத்த சமய முறையில் இவரின் உடல் தாதர் சௌபதி கடற்கரையில் டிசம்பர் 7 அன்று தகனம் செய்யப்பட்டது. இதில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். 1956 டிசம்பர் 16 அன்று மத மாற்றத்திற்கு இவர் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதற்கு முன்பே அம்பேத்கர் மரணமடைந்ததால் இவரது உடல் தகனம் செய்யப்பட்ட இடத்திலேயே இவரது உடலை பார்க்க வந்தவர்கள் மதம் மாற்றம் செய்து கொண்டனர். மரணத்திற்கு பின் இவருக்கு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது 1990ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. அம்பேத்கர் கூறிய ரொம்ப முக்கியமான கருத்துக்கள் என்னென்ன தெரியுமா? எனக்கு தாயகம் உண்டு என்று நீங்கள் கூறுகிறீர்கள், ஆனால் நான் மீண்டும் கூற விரும்புகிறேன், எனக்கு அது இல்லை. நாய்கள் பூனைகளை விட நாங்கள் மோசமாக நடத்தப்பட்டதால குடி தண்ணீர் பெறவும் உரிமை இல்லை அப்படிங்கிற சூழல்ல சுய மரியாதை உள்ள எந்த தீண்டப்படாதவன் இந்த நாட்டை தன் நாடாக கருதுவான். இந்த நாடு எங்களுக்கு அளித்த உதவி இன்னல்களையும் அநீதிகளையும் மலை போல எங்கள் மீது சுமத்தியதே ஆகும். யுக யுகமாக காலால் மிதித்து நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட என் மக்களுக்கு மனித உரிமைகளுக்காக நான் செய்யும் முயற்சிகளின் காரணமாக இந்த நாட்டுக்கு எந்தவித தீங்கும் நேர்ந்து விடாது அப்படின்னு அவர் சொன்னார். மகாத்மாக்கள் பல பேர் வருவார்கள் போவார்கள், ஆனால் நமது வாழ்க்கை நிலை அப்படியே தான் இருக்கு அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். யார் இந்நாட்டின் வரலாற்றிலிருந்து மறைக்கப்பட்டார்களோ அவர்களே இந்நாட்டின் வரலாற்றை மீண்டும் எழுதுவார்கள் அப்படின்னு சொன்னார். கடவுளுக்கு செலுத்தும் காணிக்கையை உன் பிள்ளைகளின் கல்விக்கு செலுத்து, அது உனக்கு பயன் தரும் அப்படின்னு அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். ஆடுகளைத்தான் கோவில்கள் முன்பாக பலியிடுவார்கள், சிங்கங்களை அல்ல. நீங்கள் சிங்கங்களாய் இருங்கள் அப்படின்னு அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் அப்படிங்கிற மாபெரும் வீரியமுள்ள வார்த்தைகளை இந்த உலகிற்கு அவர் விட்டு சென்றிருக்கிறார். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற தன்னுடைய பொன் வார்த்தைகளையும் இந்த பூமிக்கு அவர் விட்டு சென்றிருக்கிறார். சனாதனம் போன்ற பல்வேறு சர்ச்சைகள் மிகுந்த இந்த காலகட்டத்தில் நம்ம யாரை முன்னிறுத்தணும் அப்படின்னா, சனாதனத்திற்கு எதிராக நூற்றாண்டுகளுக்கு முன்பிருந்தே போராடி கொண்டிருந்த மாபெரும் தலைவரான பாபா சாஹேப் அம்பேத்கருடைய வழியை நம்ம பின்பற்றினால் இந்த சனாதனத்தின் வேரை நம்ம அறுக்கலாம் அப்படிங்கிறத இந்த சூழலை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். இதுவே மாபெரும் மனிதரான பாபா சாஹேப் அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.